Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம வித்தியாசமான முறையில் மசாலா உதிராமல் ரொம்ப டேஸ்டியான ஃபிஷ் ஃப்ரை தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இதோட வந்து பர்ஃபெக்டான ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இதோட காம்பினேஷன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் மீன் வந்து நல்லா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ பீஸ் பாருங்கள், ரொம்ப முத்தாக இருக்கக்கூடாது, இந்த மாதிரி தின்னாக இருக்கணும் பீஸ் எல்லாம். இந்த மாதிரி போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ 1 கேஜி மீனுக்கு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ ஒரு பாதி லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுங்க. இப்போ இது எல்லாமே தண்ணி சேர்க்காத நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. இப்போ இதோட வந்து 1/2 ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துங்க. இப்போ 1 ஸ்பூன் வந்து சில்லி பவுடர், தனி மிளகாத்தூள் சேர்த்துங்க. இப்போ இது 1 ஸ்பூன் மட்டும் தான் இப்போ சேர்க்குறேன். அப்புறமாவும் நம்ம சில்லி பவுடர் சேர்ப்போம். இப்போ 1 ஸ்பூன் மட்டும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி திக்காக வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த மசாலா வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம வாஷ் பண்ண மீன் சேர்த்துட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிங்க. பாருங்கள், மசாலா கரெக்டாக இருக்குது. ரொம்ப தண்ணி அல்லாத ரொம்ப திக்காக இல்லாத கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா மீனுமே இந்த மாதிரி நான் மசாலா போட்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ மசாலா சேர்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். 1 மணி நேரம் கூட ஊறினா தப்பு இல்லை. இப்போ ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். புளி எப்பவுமே நிறைய எடுக்காதீங்க, இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஊறட்டங்க. இப்போ நம்ம மிளகு சீரக பொடி ரெடி பண்ணிடலாம். இப்போ 1 ஸ்பூன் மிளகு, இப்போ 1.5 ஸ்பூன் வந்து நான் சீரகம் எடுத்துக்கிறேன். எப்பவுமே மிளகு விட சீரகம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துங்க. 1/2 ஸ்பூன் வந்து தனியா, ஒரு 10லேருந்து 12 பல் பூண்டு எடுத்திருக்கேன். 2 வர மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ பூண்டு தவிர மீதி எல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி. இப்போ இந்த மாதிரி அரைச்சதும் இப்போ வந்து பூண்டு பல் சேர்த்துங்க. கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை காம்பு சேர்த்துட்டு பல்ஸில் வந்து ஒரு 2 பல்ஸு போட்டு எடுத்துங்க. ரொம்ப நைஸாக ஆகக்கூடாது. பூண்டு சேர்த்துட்டு இந்த அளவுக்கு தாங்க கொர கொரப்பாக இருக்கணும். இப்போ நம்ம மிளகு சீரக பொடி ரெடி பண்ணிட்டோம். இப்போ புளி வந்து நம்ம நல்லா ஊறி இருக்குது. இப்போ நம்ம புளி வந்து கரைச்சி எடுத்து இந்த மாதிரி வடி போட்டுங்க. இப்போ புளி தண்ணி ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். நாட்டு தக்காளியாக எடுத்துங்க ரசத்துக்கெல்லாம், அப்போ தான் ரசம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி வந்து எடுக்க சொல்ல நல்லா பழுத்த பழமாக எடுத்துங்க. இந்த மாதிரி தக்காளி சென்டர் பகுதி கட் பண்ணிட்டு கட் பண்ணுங்க. இப்போ இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ண சொல்ல நம்ம ஈஸியாக கரைச்சிடலாங்க. இப்போ இதை கட் பண்ண தக்காளி எல்லாமே நம்ம புளி தண்ணியோட சேர்த்துடலாம். இப்போ இதோட வந்து கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கரைக்க சொல்ல தக்காளி ஈஸியாக கரைஞ்சிடும். இப்போ வந்து இதோட கொத்தமல்லி தண்டு சேர்த்துங்க. தக்காளியோட இந்த மாதிரி நிறைய கொத்தமல்லி தண்டு சேர்த்து கரைங்க. இந்த ரசம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்ட பிறகு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நான் இன்னும் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க.
இப்போ ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துங்க. இப்போ எண்ணெய் சூடே இருந்தும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். இப்போ ஒரு 10 போல் வெந்தயம் சேர்த்துங்க. நிறைய வெந்தயம் சேர்க்காதீங்க, அப்புறம் கசப்பாயிடும். ஒரு 3 வெர மிளகா, ஒரு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துங்க. இப்போ கொஞ்சமாக இதிலே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துருங்க. இப்போ மிளகா கலர் லைட்டாக மாறி வரட்டும். இப்போ அடுப்பு வந்து தீயை கம்ப்ளீட்டாக சிம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச மிளகு சீரக பொடி கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ கம்ப்ளீட்டாக வந்து தீ வந்து கம்மி பண்ணி தாங்க இருக்கணும். இந்த மிளகு சீரக பொடி வந்து எண்ணெயில் ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப நேரம் ஃப்ரை ஆனாலும் ரசம் டேஸ்ட் வந்து கம்ப்ளீட்டாக மாறிடும். அதே மாதிரி ரொம்ப நேரம் ஃப்ரை ஆனாலும் அது கருகுன மாதிரி வரும் ரசத்துக்கு மேலே. நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி இதோடு சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து புளிப்பு உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. இப்போ எனக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த இடத்துல உப்பு பார்த்துட்டு சேர்த்துங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ரசம் தாளிச்சிட்ட பிறகு ஃப்ளேம் வந்து மீடியமாக தான் இருக்கணும். அப்போ தான் அந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வரும். நீங்கள் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு நுரைச்சிடும், அந்த டேஸ்ட் வராது ரசம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வரணுங்க. நுரைச்சி லைட்டாக கொதி வர சொல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த மாதிரி லாஸ்ட்டாக தண்ணி சேர்க்கறதுனால ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அந்த புளிப்பு பேலன்ஸ் பண்ணும். இதோட வந்து நல்லா பொடியாக நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துட்டா நம்மளுக்கு ஒரு பர்ஃபெக்டான ரசம் சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டைமில் வைக்கிற ரசம் டேஸ்ட் வந்து இன்னொரு டைம் வராது. நிறைய பேருக்கு வந்து சொதப்பிடும். அப்படி நினைக்கிறவங்க நான் செய்கிற மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா உங்கள் ரசம் வந்து சொதப்பாது, ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ மசாலா தடவி அரை மணி நேரமாக நல்லா ஊறி நிற்கு பாருங்கள் மீன். இப்போ இதை வந்து தவாவில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை அப்படியே கூட பொரித்து எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ ஒரு மசாலா வந்து எக்ஸ்ட்ரா ரெடி பண்ண போகிறோம். அது சேர்த்த இன்னும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மசாலா ரெடி பண்ணதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கின்னு 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துங்க. இது 1 கேஜி மீனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த மசாலா. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருங்க. இப்போ எல்லா அளவுமே இந்த டேபிள் ஸ்பூனில் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ 1.5 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் எடுத்துங்க, கரெக்டாக இருக்கும் காரம். இப்போ இது மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு இப்போ நான் ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன், நிறைய சேர்க்காதீங்க. இப்போ நாம வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறதுல சேலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இப்போ இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ண மசாலாவோட இப்போ நம்ம ஏற்கனவே மசாலா போட்டு வச்ச இந்த மீனை வந்து இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணி எடுத்துங்க. இப்போ இந்த மாதிரி கோட் பண்ணி எடுத்துங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடான எண்ணெயில் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இந்த மாதிரி ஒரு கொத்து வச்சுட்டு இப்போ நம்ம ரெடி பண்ண மீன் வந்து இந்த ஆயிலில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோட் பண்ணிங்க.
இப்போ இந்த மாதிரி செய்ய சொல்ல இந்த மீன் டேஸ்ட் வந்து ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ மீன் வந்து நம்ம எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததும் இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுங்க. இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்து வந்ததும் இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட தவால உதிரல. இப்போ மசாலா கருகாமல் மீன் வந்து நல்லா பர்ஃபெக்டாக வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். இந்த மசாலா சேர்த்து இந்த மாதிரி மீன் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடில் யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த காம்பினேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சவுத் இந்தியன் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.